ஆசை இருக்குது. அவன் யாரு மன்னனா, யாரு எங்க இருக்குது, அவன் நாடு எங்க இருக்குதுன்னு கேள்விப்பட்டியா?
நான் பாத்துக்கிறேன், நீ போ வாங்கிக்கிறேன்.
மையாலுமா, நான் இப்ப தேடி வரும் உன்னை.
ஆ சீக்கிரமா போ போ போ. டீ ஆட்டு போது போய் குடி. சாப்பிடு.
கத்திரை பந்தலுக்கு வர சொன்னான். இதுவரைக்கும் அதை தேடிக்கொண்டு வருகிறேன். எங்கு சென்றாலும் காணவில்லையே. கச்சிலை, கச்சிலை, கச்சிலை பார். பார்க்கலையா? கச்சிலை, நீ யாயுது? என்னாச்சு உனக்கு? எதற்கு இங்கு அமர்ந்து கொடுக்கிறாய்? என்ன ஆச்சு உனக்கு?
தலையில சொரங்கு வந்துட்டுக்குது என்ன பாரு.
தலையை சொல்றா.
கச்சிலை, என்ன
நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், உங்க மேல நான் கோவத்துல இருக்கேன்.
என்னது? என் மீது உனக்கு கோபமா?
ஆமா.
கச்சிலை, உனக்கு கோபம் வரும் அளவுக்கு நான் என்ன செய்துவிட்டேன்? எதற்காக என் மீது கோபப்படுகின்றாய்?
என்னங்க, ஒரு நாட்டு மன்னவர் வந்த வேலை முடிந்த உடனே நாட்டுக்கு திரும்பி இருக்க வேண்டும்.
என்ன? உண்மைதான்.
நீங்கள் இங்க வந்து தங்குகிறேன் என்று சொன்னது எத்தனை நாட்கள்?
அடடா, இதற்காகவோ கோபப்பட்டு விட்டாய்? கச்சிலை, அன்றிருக்கும் நிலையில் உன் அழகை பார்த்து,
வானா வானா வானா, கட் பண்ணு, அழகு கட் பண்ணு.
உண்மைதான், இருந்தாலும் உன்னை பார்த்த மோகத்தில் ஒரே ஒரு நாள் இரவு சொல்லிவிட்டேன். அதற்காக கோபப்பட்டு விட்டாய். கச்சிலை, இப்போது என்ன?
ஒரே ஒரு நாள் இரவு தங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு தற்போது 9 மாத காலமாக இங்கேயே தங்கிவிட்டீர்கள்.
என்ன, உன்னிடம் நான் வந்து 9 மாதம் ஆகிவிட்டதா?
ஒரு நாட்டு மன்னவர் வந்த வேலை முடிந்தவுடனே நாட்டுக்கு திரும்பி சென்றிருக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான்.
நீங்கள் இங்கே 9 மாதமாக இங்கே தங்கிவிட்ட காரணத்தினால் இந்த நாட்டுக்கு நீங்கள் மன்னவரா என்ற சந்தேகம் எனக்கு விழுந்துவிட்டது.
கச்சிலை, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்? ஒரு நாட்டு மன்னவனை பார்த்து நீங்கள் மன்னன் தானா, உங்களுக்கு நாடு இருக்கிறது கேட்கிறாயே, இப்படிப்பட்ட சந்தேகம் என் மீது உனக்கு எப்படி வந்தது?
அப்படி என்றால் உங்களுடைய நாட்டுக்கு என்னை அழைத்து செல்லுங்கள், பின்பு நம்புகின்றேன்.
அடே, என் நாட்டுக்கு அழைத்து சென்று விட்டால் என்ன நம்புவாய்? அவ்வளவுதானே.
ஆமாங்க.
கச்சிலை, இப்போதே புறப்படு. என் நாடு கனகமுறைக்கு உன்னை அழைத்து செல்கிறேன். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
அப்படியா?
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பாக்குதம்மா.
உச்சி மேல தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சு குடி போக பார்த்ததம்மா.
பட்ட மண்ண போலதான் பால் மனசு தவிக்குது.
பாக்கி வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா,
சாமி போட்ட முடிச்சு
சாதி சனம் பிரித்ததம்மா. ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலைக்குள் வாடுதம்மா என்னோட மனசு.
கச்சிலை, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா கச்சிலை, ஓடி வா கச்சிலை. என் நாட்டை பார்க்க வேண்டிய எண்ணம் கொண்டா நிறுவாங்க. இது பார், இதிலிருந்து கனகபுரம் நாட்டின் எல்லை ஆரம்பம் எப்படி இருக்குது பார்த்தாயா?
நாட்டின் எல்லைப்புறமே இத்தன்மை போல அழகாக இருக்கின்றது என்றால் அரண்மனை எத்தன்மை போல அழகாக இருக்கும்.
அப்படியா? அப்படி என்றால்
நாட்டின் அரண்மனை நான் பார்க்க வேண்டும்.
என்னுடைய அரண்மனை பார்க்க வேண்டுமா?
ஆமாங்க.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து.
முத்துமணி மகள ஒண்ணு தினந்தோற கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு,
முத்துமணி மாலை ஒண்ணு
தினந்தோற கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு,
பத்தியில கால வச்சு
காதல் வழி நடக்க வந்தேன்,
காட்டாத்து தண்ணீரில
வீடு ஒன்று பிடிக்க வந்தேன், கண்ணு ரெண்டு கட்டிக்கிட்டு கண்ணாடியே பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையிலே ஒரு சொன்ன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரே உசுரு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஐயோ ஆண்டவா இறைவா, என்னால் ஒரு அடி கூட எடுத்து நடக்க முடியவில்லையே ஆண்டவா.
கச்சிலை, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா கச்சிலை.
என்னங்க
என்ன எவ்வளவு தாமதமாகி விட்டாய்?
நீங்க என்ன பரவாயில்ல முன்னாடி ஓடிடுறீங்க.
அப்படியா?
எனக்கு ஓனர் எடுத்து குத்துக்கிறான் 20 புடவை மாத்தின்னு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகி போகுது.
அப்படியா?
என்ன பண்றது, ஆம்பளைங்க ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் மாட்டின்னு வந்துடுறீங்க.
ஏண்டி
எங்களுக்கு எடுத்துக்கிறோம் பாவாடை பிறா ஜாக்கெட்டு போடவே என்னத்துக்கு அடுத்த வாட்டி கூத்துக்கலாம் ஜீன்ஸ் பேண்ட் எடுத்து வர சொல்லுங்க, ஒன்று ஒன்று மாட்டின்னு வந்துடுறேன்.
ஏண்டி அப்படியா? ஜீன்ஸ் பேண்டா எங்க மாட்ட போற? இதுல எங்கடி மாட்டுறத?
எங்கன்னா ஒரு பக்கம் மாட்டிக்கு வர வேண்டியதுதான்.
சரி ஆகட்டும், என்னுடைய அரண்மனை பார்க்க வேண்டும் சொன்னாயா?
ஆமா.
இது பார், இதுதான் கனகபுரம் நாட்டின் அரண்மனை. எப்படி இருக்குது?
அரண்மனை இவ்வளவு அழகாக இருக்கின்றது. அரண்மனை உள்ளே இருப்பது யார்? என்னுடைய அத்தையா, மாமாவா, மைத்துனா, நாத்தனாரா, மச்சனுமாரா?
மச்சின்மார் ஒரு 10 பேர் இருப்பாங்களா?
ஏண்டி அது என்னடி மச்சின மாற மட்டும் 10 பேர் கேக்குறீங்க?
நீங்க இல்லாத டைம்ல எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் ஊசி போடுவாங்க.
எனது மச்சின ஊசி தான் போடுவானா?
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஊசி போடுவாங்களே.
அதுவே அப்படி சொல்லிவிட்டாயா?
உள்ளே இருப்பது யார்?
இருந்தாலும் கச்சிலை, உன்னுடைய அத்தையோ மாமனாரோ மாமனாரோ எவருமே கிடையாது.
அப்படி என்றால் உள்ளே இருப்பது யாருங்க?
அரண்மனை என்னுடைய மனைவி கணவன் தான் இருப்பாள்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
வாவி வாயா இது
ஏ கண்ணே கலக்க வச்சு இந்த பொண்ணை புலம்ப வச்சுட்டியே, ஏன் பட்டு குஞ்சியா. இந்த பொண்ணை புலம்ப வச்சு என் கண்ணை கலக்க வச்சுட்டியே, ஏன் சவர குஞ்சு. ராஜோ எத்திமானி. ஒரே ஒரு பாட்டு பாட வேணாம்.
கச்சிலை,
எத்துக்கிறாங்க டனக்கு டக்கு டனக்கு டக்குன்னு.
எல்லாம் ஏ ரஹ்மான் தான்.
என்னங்க
கச்சிலை,
கல்யாணம் ஆனதை ஏங்க என்கிட்ட மறைச்சிட்டீங்க?
ஐயோ கச்சிலை, எனக்கு திருமணமானதை உன்னை நான் சொல்லவில்லையா?
சொல்லல.
கச்சிலை, அன்று உன்னை பார்த்த வேகத்தில் உன் ஆசையில் மயங்கி எனக்கு திருமணமானதை நான் மறந்துவிட்டேன்.
அப்படி என்றால் உள்ளே இருப்பது என்னுடைய அக்கா.
உண்மைதான்,
அக்காவிடத்தில் சென்று திருமணத்துக்கு உன்னை சம்மதம் வாங்கிவாங்க உங்களுக்கு எனக்கும்.
அவ்வளவுதானே.
ஆமா,
இப்போது செல்கிறேன், சம்மதத்தோடு வருகிறேன்.
இருங்க.
என்ன
எந்த ஒரு பெண்ணும் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுத்து விடுவார்கள்.
அதனால?
ஆனால் தொட்டு தாலி கட்டிய கணவன் எந்த நிலைமையில் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
அதற்காக
அவன் கூணா இருக்கட்டும், குருடா இருக்கட்டும், அவன் பொய் சொல்றவனா இருக்கட்டும், அவன் கஞ்சாவளி இருக்கிறானா கொலகாரனா கூட இருக்கட்டும்,
பெண்ணாக பிறந்தவர்கள் யாருமே தொட்டு தாலி கட்டிய கணவனை மட்டும் விட்டே கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
அதுவும் இந்த மண்டை கோலத்துல இருக்கிறவங்க எல்லாரும் ஜித்துங்கோ.
என்னது ஜித்துகளா?
ஆமா ஆமா, நீ போய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லி பாறான், மூஞ்சி மேலே எடுத்து வச்சு சேர வர வச்சிருவாங்க.
அப்படி என்றால் நான் என்னதான் செய்ய வேண்டும்?
கானகத்தில் ஒரு பெண்ணை அழைத்து வந்தேன், அவள் தான் என்னை மிருகத்திலிருந்து காப்பாற்றினாள் என்று சூட்சமா சொல்லி நேக்கா திருமணத்துக்கு உண்டான சம்மதத்தை வாங்கிவாங்க.
அவ்வளவுதானே.
ஆமா,
இப்போது செல்கிறேன், சொல்ல வேண்டிய முறையில் சொல்லி சம்மதத்தை பெற்று வருகிறேன். அது வரைக்கும் இதோ பார்த்த விருந்தினர் மாளிகை, அங்கே சென்று ஓய்வெடுத்து பிறகு வருகிறேன்.
அதுவரையில் நான் எங்க இருக்க வேண்டும்? அப்படியாகட்டும், பார்த்து பொறுமையா கேட்டுவாங்க.
ஆகட்டும், புறப்படு. ஆகட்டும், ஆகட்டும். நானும் காட்டுக்கு சென்று 9 மாதங்கள் ஆகியது. 9 மாத காலத்தில் என்னுடைய மனைவி கனகவல்லி அரண்மனை எப்படித்தான் இருக்கின்றாளோ அவளை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதே. இப்போது சென்று என்னுடைய மனைவி கனகவல்லி நான் பார்க்க வேண்டும். கனகவல்லி, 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 ஓடி வா.
என்னங்க அத்தா?
கனகவல்லி, எப்படி இருக்கின்றாய்? கனகவல்லி, எப்படி இருக்கின்றாய்?
நான் நலமாக இருக்கேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அரண்மனையில் உனக்கு ஏதாவது குறைகள் இருந்ததா?
என்னங்க, என்னுடைய குறைகள் எல்லாம் இருக்கட்டும், வந்ததிலிருந்து என்னுடைய முகத்தையே பார்த்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, சற்று குனிந்து என்னுடைய வயிற்றை பாருங்கள் அத்தான்.
என்ன உண்மைதான்? கனகவல்லி, என்ன இது?
என்னங்க, நானும் இப்பொழுது 9 மாத நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன்.
என்ன 9 மாத நிறமாத கர்ப்பிணியாக்கிறாயா?
ஆமாங்க.
அது என் செல்லமே.
என்னங்க,
எத்தனை ஆண்டுகள் குழந்தைகள் என்ற பாமர மக்கள் அனைவரும் நம்ம எப்படி ஏளனமாக பேசினார்கள்.
உண்மைதாங்க,
இவர்கள் நடுவில் இப்பொழுது பார்த்த ஆண்டவன் நமக்கு தகுந்த நேரத்தில் ஒரு மயிலை கொடுக்கின்றார்.
நிச்சயமாக.
இதுவரைக்கும் உன் காலில் மண்ணில் படத்திருக்கலாம். இனி முதற்கொண்டு உன் பாதமாக பட்டதை மண்ணிலே படக்கூடாது. அமர்.
அப்படியாங்க.
கனகவல்லி, என் குலத்தை தலைக்க வந்த குலவிளக்கு நீ அல்லவா?
என்னங்க? ஆமாங்க.
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் நான் பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம் பூரிப்படைந்து விட்டது.
பார்க்கும் பொழுது அப்படியாங்க.
உண்மையாகத்தான் கனகவல்லி, காது கொடுத்து கேட்டு குவா குவா சத்தம் இனி கணவனுக்கு கிட்டாது, அவன் குழந்தைக்கு தான்.
எப்படிங்க? அப்படியாங்க.
உண்மையாகத்தான் கனகவல்லி,
காது கொடுத்து கேட்டி நான் குவா குவா சத்தம் இனி கணவனுக்கு கிட்டாது, ஒரு குழந்தைக்குத்தான் முத்தம்.
காது கொடுத்து கேட்டு குவா குவா சத்தம் இனி கணவனுக்கு கிட்டாது, அவன் குழந்தைக்கு தான். கனகவல்லி, ஆசை. கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாலோ,
கட்டில் போட்ட இடத்திலே தொட்டில் போட வைத்தாரோ,
கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாலோ, இருவருக்கும் இடையிலே பிள்ளை வந்து படுப்பானோ, இருவருக்கும் இடையிலே பிள்ளை வந்து படுப்பானோ, நான் ரகசியமாய் பாடும்போது குரல் கொடுத்து விழிப்பானோ, காது கொடுத்து கேட்டு குவா குவா இனி கணவனுக்கு கிட்டாது, குழந்தைக்கு தான். குழந்தை பாரம் உனக்கல்லவோ, குடும்ப பாரம் எனக்கல்லவோ,
குழந்தை வாரம் உனக்கல்லவோ, குடும்ப வாரம் எனக்கல்லவோ.
குழந்தை பாரம் உனக்கல்லவோ, குடும்ப பாரம் எனக்கல்லவோ, கொடியிடையில் பாரம் எல்லாம் வேதம் செய்த கணக்கல்லவோ, இருவருக்கும் இடையெல்லாம் ஒரு சுமக்கின்றேன், மனைவியையும் குழந்தையையும் ஒருவனாக சுமக்கின்றேன். சுமப்பதுதான் சுகம் என்று காது கொடுத்து கேட்டேன் பகவான். இது கணவன்
ஏடா சிரிக்கிறா?
ஆரி ஆரி ஆரிராரோ ஆரி. கணவனே, இப்படிப்பட்ட பேரமைத்து எனக்கு ஆண்டவர் கொடுத்திருந்தார்.
என்னங்க என்னங்க, நம்ம குழந்தை உள்ள கத்துற சத்தம் எனக்கு வெளியில கேக்குதுங்க.
உள்ள கத்துற சத்தம் பாவி, இங்க கத்துற சத்தம் அங்க கேக்குது.
வெளியில கேக்குதுங்க. ஓ, அது பக்கத்து வீட்டு குழந்தையா?
அப்படியா கணவனி?
என்னங்க
இருந்தாலும் இந்த நல்ல நேரத்தில் உன்னிடத்தில் ஒரு செய்தி சொல்லப் போகிறேன்.
என்னங்க விஷயம்?
கணவனி, நான் காட்டுக்கு சென்றேன் அல்லவா, அங்கிருந்து ஒரு விருது அழைத்துவதற்கு நம்முடைய மாளிகை
என்னங்க? ஆமாங்க. விருந்தினரா? என்னங்க, முதல்ல அந்த விருந்தினரை அழைச்சின்னு வாங்க. ஆமாங்க.
ஆகட்டும். கச்சிலை கச்சிலை, எங்க அவுத்து விட்ட மாடு ஓடுற மாதிரி ஓடுற, எங்க ஓடுற?
அங்க டீ கல்ல பால் ஆகி பேசாமா கூப்பிடு.
ஏண்டி மாடு வந்துச்சு, பால் கறக்க வாங்க கூப்பிடுறா. அப்பவே சொன்னார் அந்த அண்ணா, ஏய் பால் கறக்கிற பொண்ணை எவனும் லவ் பண்ணாதீங்க, 4 மணி ஆயிடுச்சுன்னா டப்பா ஆயிடுச்சு ரோட்டுக்கு போட சொன்னாரு. ஆனா சரியா பண்ணிட்டு பத்தியா உன் வேலைய? ஏய் என்ன உன்னை எங்க இருக்க சொன்ன நானு?
விருந்தினர் மாளிகையிலே காத்துக் கொண்டிருக்க சொன்னீர்கள்.
இப்போ நீ எங்க இருக்கிற? பைபாஸ்.
விருந்தினர் மாளிகையிலே தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ
எங்களுடைய விருந்தினர்கள் அனைவருமே.
அப்படியா?
ஆமா ஆமா, அந்த பக்கம் போக மாட்டேன்.
இவங்கெல்லாம் விருந்தினரா? சரி ஆகட்டும் வா.
அவளுக்கு கழுத்து கடி போல.
சரி ஆகட்டும், வாடி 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 வாடி.
என்னங்க, உள்ளே சென்ற அக்காவிடத்தில் திருமணத்திற்குண்டான சம்மதத்தினை வாங்கி வருகிறேன் என்று உறுத்துவிட்டு சென்று.
என்ன
அங்க அண்ணா மீன் விற்கிற பொம்பளை கிட்ட பேசினுக்கிறா.
என்னது மீன் விற்கிற பொம்பளையா?
ஆ,
அடி பாவி, அவள் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு மகாராணி, என்னுடைய மனைவி கனகவல்லி. எப்படி இருக்கிற பார்த்தையா? என்னடி ஆச்சு?
என்னங்க அக்காவுக்கு வயிறு வீங்கி போடுக்குதா?
Gas trouble.
என்னது வயிறு வீங்கி போய்க்குதா? ஏய் என்ன சொல்ற? என்னுடைய மனைவி எப்படி இருக்கிற பார்த்தியா?
எப்படி இருக்கின்றார்கள்?
ஒரு பெண்ணாகப்பட்ட ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுகிறாயே, அவள் எந்த நிலையில் இருக்கா தெரியுமா? என்னுடைய மனைவியோ 9 மாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள். அது மட்டுமா, நான் தந்தையாக போகிறேன், தந்தையாக போகிறேன், தந்தையாக போகின்றேன்.
நான் தான் மென்டலு, நான் தான் லூசு,
முதல் முறையா குழந்தை பத்துக்கு போறலாம் அப்பகாரெல்லாம் பைத்தியம் ஆயிடுங்களா?
கச்சிலை ஒரு உயிராகப்பட்டது மண்ணிலே பிறந்து ஒருவனை பார்த்து அப்பா என்று அழைக்கும் போது அவனுக்கு அளவில்லாத சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை தான் இப்போது நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். என்ன
அக்கா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள் என்று சந்தோஷப்படுறீங்க.
என்னங்க என்னங்க தெருநாய் சத்தம் அதிகமா கேக்குது?
தெருநாயா?
உனக்கு அப்படி கேட்கிறதா?
ஆமாங்க.
இப்போதே கார்பரேஷன் வண்டிக்கு போன் பண்ணி அந்த நாய் அடிச்ச உள்ள தூக்கி போடுறேன்.
இந்த தெருநாய் பண்ற வேலையை இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்படி.
என்னங்க அந்த வண்டி வர வரைக்கும் காத்திருக்க முடியாதுங்க.
அப்படியா?
கல்ல எடுத்து அந்த நாயோட காலை உடைங்க.
என்ன?
கல்லெடுத்து நாய் காலை உடைக்காத நாய்.
என்னங்க என்னங்க வெறுப்பிடிச்ச ரொம்ப கத்துது.
என்ன அப்படியா? அதை உடைச்சு தூக்கி உள்ள போட்டுடலாம்.
என்னங்க அந்த நாய் போகட்டும், எனக்கு கையெல்லாம் வலிக்குதுங்க.
என்னம்மா என்ன உனக்கு கை வலிக்கிறதா?
ஆ ஆமாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி சொல்லலாமா?
ஐயோ
உனக்காகவா நான் இருக்கின்றேன்.
ஐயோ அவசரானே போட்ட
இங்கு வலிக்கிறதா? இங்கு வலிக்கிறதா?
என்னங்க எனக்கு காலும் வலிக்குது.
அழுத்து அழுத்து.
என்ன கால் வலிக்கிறதா? இந்த இடத்துல வலிக்கிறதா?
ஆமாங்க.
அடோ பாவியே, பொண்டாட்டிய பார்த்த உடனே கூத்தார மறந்துட்டானம்மா இவன்.
இங்க வலிக்கிறதா? இங்க வலிக்கிறதா?
ஆ என்னங்க கை வலி கால் வலி எல்லாம் போகட்டுங்க.
அச்சரி, நாயக்கு பிறகு என்ன
என்னங்க எனக்கு ஒரே ஒரு முத்தத்தை கொடுங்க.
என்ன முத்த வேண்டுமா?
குடியப்பா குடு.
ஐயோ, கர்ப்பமாக இருக்கும் பொழுது மனைவியாகப்பட்ட கணவனிடத்தில் எதை கேட்டால் கொடுப்பார்கள் சொல்வார்களே. என் மனைவி இந்த நேரத்தில் முத்தத்தை கேட்கிறாளே, என்ன செய்வது?
பிளைட் எடுத்துட்டு வந்து நித்த சொன்னானே நிறுத்து.
சரியாகட்டும், ஆபத்துக்கு பாவம் கிடையாது. அவள் ஆசைப்பட்டு விட்டாள், இப்போது முத்தம் கொடுக்கிறேன். கணவனி, உனக்கு என்ன முத்தத்தானே வேண்டும்?
என்னங்க? ஆமாங்க.
கொடுக்கட்டுமா?
ஆ
ஐயோ குத்துட்டாண்டி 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 குத்துட்டானே ஆண்டவா. இன்னத்துக்கு என் மண்டையில ஒண்ணுமே தோண மாட்டேதே. நாராயண நாராயண.
என்னங்க இனிமேல் நம்மளை யாராலுமே பிரிக்க முடியாதுங்க.
என்னம்மா, ஒரே ஒரு நொடி கூட உன்னை நான் விட்டு பிரியவே மாட்டேன் தங்கம்.
ஆமாங்க.
என்னங்க
என்னங்க இன்னொரு முத்தம் கொடுங்க.
என்னம்மா இன்னொன்று வேண்டுமா?
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, இதுதான் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். கொடுக்கட்டுமா?
ஆமா ஆமா கொடுத்துடுங்க. கிளி கொஞ்சது நாய் நக்குது.
என்னங்க
என்ன என்னடி
இன்னும் என்ன அடிக்கிறதுக்கு வராம.
ஏண்டி ஏண்டி இப்படி தொந்தரவு பண்ணிக்கிறா? என்ன பண்றது உனக்கு?
அக்கா நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாள்னு சந்தோஷப்படுறீங்களா?
அளவில்லாத சந்தோஷம்.
அந்த கர்ப்பத்தில் தான் எனக்கு சந்தேகம் பிறந்து விட்டது தான்.
கத்திலை, நாவை அடக்கி பேசு. அவர் யார்? என்னுடைய மனைவி. பத்தினி என்றால் என் மனைவி தான் சொல்ல வேண்டும். உத்தமி என்றாலும் என்னுடைய மனைவி தான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட பத்தினி தெய்வத்தை பார்த்து இப்படி சந்தேகப்படுகிறாயே, உன் புத்தி அல்லவா காட்டிவிட்டாய்.
போது நிறுத்துங்கள் அத்தான்.
என்ன
நான் சொல்லக்கூடிய வார்த்தை நன்முறையில யோசித்து பார்த்தால் உங்களுக்கே புரியும்.
என்ன சொல்ல போகிறாய்?
நீங்க கானகத்திற்கு வந்த எத்தனை நாட்களாகின்றது?
நான் கானகத்துக்கு வந்து 9 மாதங்கள் ஆகியது.
இவள் கர்ப்பமாக இருப்பது
என்னுடைய மனைவி கனகவல்லியோ 9 மாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
நீங்க கானகத்திற்கு வந்தே 9 மாசம் ஆகுதுன்னா இவ எப்படி கர்ப்பமாக இருக்க முடியும்? இங்க 9 மாசம்
கச்சிலை என்ன சொல்கிறாய்?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் நீங்கள் கிடையவே கிடையாது அத்தான்.
ஐயோ கச்சிலை, அப்படி சொல்லாத கச்சிலை.
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் ஒண்ணு,
இந்த ஊர்ல ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கணும்,
இல்ல துணைத் தலைவரா இருக்கலாம், இல்ல வார்டு மெம்பரா கூட இருக்கலாம்,
கச்சிலை அப்படி சொல்லாத கச்சிலை.
இல்ல நாட்டாம்காரி 8 பேர் சுத்தி சுத்தி வராங்க அவங்கள கூட இருக்கலாம்.
யாருக்கு என்னவோ நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
கச்சிலை, நீ என்ன சொல்கிறாய் எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
ஏன்னா தொட்டு தாலி கட்டிய கணவன் என்ற முறையில நீங்கள் கேட்டாதான் உண்மையை சொல்லுவா.
அப்படியா?
நீங்க போய் பக்குவமா கேளுங்க. ஆனா நான் சொல்லிட்டு அச்சுட்டு கிச்சுட்டு போறேன்.
கச்சிலை, அப்படி ஒருபோதும் செய்ய மாட்டேன்.
பொம்பளை பாவம் நம்மளுக்கு வேணாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
என்னங்க நான் சொல்லிட்டு நான் அச்சுட்டு கிச்சுட்டு போறேன்.
என்ன? இல்லை கச்சிலை, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். கச்சிலை, அப்படி செய்ய மாட்டேன்.
பொம்பளை பாவம் நம்மளுக்கு வேணாம்.
ஆகட்டும்.
என்னங்க நான் சொல்லிட்டு நான் அச்சுட்டு கிச்சுட்டு போறேன்.
என்ன? அடி பாவி, ஏதோ அவள் மீது உள்ள அக்கறை இப்படி சொல்கிறாய் நினைத்தேன். மீண்டும் மீண்டும் அதையே உரைக்கிறாயே, என்னை அடிக்க சொல்கிறாயா? என்ன ஆச்சு உனக்கு?
ஆயிரங்க.
அப்படியா? அழுகிறாயா?
இது ஒரு பெண்ணுடைய மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க.
அப்படியா?
நீங்கள் தொட்டு தாலி கட்டிய கணவர் நீங்களே அடிச்சுட்டா நாட்டு மக்கள் கேவலமா பேசுவாங்கல்ல.
உண்மைதான்.
அதனால அடிக்காதீங்க.
சரியாகட்டும்.
என்னங்க நான் சொல்லிட்டேன்னு சொல்றேன், அடிச்சுட்டு கிச்சுட்டு போறேன்.
என்ன? இல்லை இல்லை, அப்படி செய்ய மாட்டேன்.
என்னப்பா 2:30 மணி ஷிஃப்டா? உக்கா வீட்டுல பிரியாணி சொன்னது இப்பதான் செமிக்குதா? டேய் நண்டு குஞ்சு வரேன்.
என்ன? என்னுடைய மனைவி கனகவல்லி கர்ப்பமாக இருப்பதை நினைத்து அளவில்லாத சந்தோஷம் அடைந்து விட்டேன். ஆனால் சற்று நேரம் கூட அந்த சந்தோஷமாகப்பட்டது எனக்கு நினைக்கவில்லையே. கத்திரை என்னை குழப்பி விட்டாலே என்ன செய்வது? இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் இப்போதே சென்று என் மனைவி கனகவல்லி கேட்டுத்தான் தர வேண்டும். கனகவல்லி, சற்று
என்னங்க என்னங்க ஆச்சு? என்னங்க அந்த விருந்தினர் வந்தாங்களாங்க?
கனகவல்லி, அது இருக்கட்டும்.
என்னங்க? ஆ,
நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன்.
என்னங்க கேள்வி?
கனகவல்லி, நாம் இருவருக்கும் திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகிறது?
என்னங்க? 25 வருடம் ஆகிறது.
அப்படி என்றால் இதுவரைக்கும் இந்த 25 ஆண்டு காலத்தில் ஏதாவது விஷயத்தை ஏதாவது ஒரு நேரத்தில் நான் மறைத்திருக்கிறேனா?
இல்லையே அத்தான், இதில் என்ன சந்தேகம்?
உண்மைதானே?
ஆமாங்க.
ஆனால் இப்போது ஒரே ஒரு கேள்வி உன்னை நான் கேட்கப் போகிறேன்.
அப்படியா?
அதற்கு நீ உண்மையை மட்டும் தான் சொல்ல வேண்டும்.
என்னங்க?
என்ன?
ஒரு கேள்வி என்ன, 1000 கேள்வி கூட கேளுங்கள் அத்தான், சொல்வதற்கு நான் தயார்.
அப்படியா?
என்னங்க?
நான் காட்டுக்கு சென்று எத்தனை மாதங்கள் ஆகியது?
9 மாதம் ஆகிறது.
உண்மைதானே?
ஆமாங்க.
நீ கர்ப்பமாக இருப்பது எத்தனை மாதம்?
9 மாதம்.
அப்படியா? நான் காட்டுக்கு சென்று 9 மாதங்கள் ஆகியது.
ஆமாங்க.
நீ கர்ப்பமாக இருப்பது 9 மாதம் என்கிறாய்.
உண்மைதான்.
அப்படி என்றால் இந்த கருவுக்கு காரணம் யார்?
அப்படி என்றால் என்னங்க அத்தான், என்னங்க என்னை பார்த்தா இந்த வார்த்தையை கேட்கின்றீர்கள் அத்தான்?
உன்னை பார்த்து தான் கேட்கிறேன். இந்த கருவுக்கு காரணம் யார்?
அத்தான்,
உண்மையை கேட்கிறேன், அவ்வளவுதான்.
பத்தினி என்றால் என்னை தான் பத்தினி என்று சொல்வீர்களே, அப்பேற்பட்ட உங்கள் மனைவி கனகவல்லியை பார்த்தா இந்த வார்த்தையை கேட்கின்றீர்கள் அத்தான்.
கனகவல்லி, கேட்க வேண்டிய நிலையை நான் இருக்கின்றேன், சொல்ல வேண்டிய நிலைமையில் நீ இருக்கின்றாய். உண்மையை சொல்.
என்னங்க
இந்த கருவுக்கு காரணம் யார்? உண்மையை சொல்.
அத்தான், இந்த கருவிற்கு காரணம் நீங்கள் என்னிடம் கொடுத்த கனிதான் அத்தான்.
என்னது கனி கொடுத்தேனா?
ஆமாம் அத்தான். ஏனத்தான் சிரிக்கிறீர்கள்?
பைத்தியக்காரி, கனியை சாப்பிட்டேன் கர்ப்பம் அடைந்து விட்டேன் என்கிறாயே. அப்படி கனியை சாப்பிட்டார், கர்ப்பம் அடைந்து விட்டார், இந்த நாட்டில் மலட்டுத்தன்மை இருக்குமா?
என்னங்க
குழந்தை இல்லை என்று எவராவது கோவில் குளம் தான் செல்வார்களா? படுபாவி.
அத்தான்,
ஏய், உண்மை சொல்லடி. அப்படி பழத்தை சாப்பிட்டு நீ கர்ப்பம் உண்மையானால் அதை நான் நம்பலாம், நாட்டு மக்கள் நம்புவார்களா?
என்னங்க இறைவனை சோதிக்காதீர்கள் அத்தான்.
ஏய் கனகவல்லி, நீ செய்த பிழைக்கு இறைவன் ஏனடி அழைக்கின்றாய்?
என்னங்க
உண்மை சொல். சொல்ல முடியுமா முடியாதா?
இந்த கருவிற்கு காரணம் நீங்கள் கொடுத்த கனிதான் அத்தான்.
அடி ஆணவக்காரி, அகம்பாவ கொண்டவளே, ஆணவக்காரியே நல்லடி, ஏன் கேள்வி சொல்லடி?
என்னங்க வேணாங்க. ஐயோ ஆண்டவா,
ஆணவக்காரியே, ஆணவக்காரியே நல்லடி, ஏன் கேள்வி சொல்லடி? இப்படி ஆணவம் எப்படி வந்தது? இப்படி ஆணவம் எப்படி வந்தது?
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சா பொட்டு வச்சே
நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா.
விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசனை
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்ச பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே மச்சா பொட்டு வச்சே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா. விட்டு போட உதிர்ந்து போகும் வாசனை ரோசா. அம்மா, ஐயோ அண்ணனா, ஐயோ அம்மா, நீர் இருந்தா மீன் இருக்கோ, நீ இருந்தா நானே இருப்பேன்.
ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. நீ இருந்த மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருக்கு.
வேண்டாங்க.
ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா.
நீர் இருந்தா மீன் இருக்கோ, நீ இருந்தா நானே இருப்பேன். ஊரு கூட உன்னை நம்பி இருக்குது ராசா. கண்ணாரு எனக்கு பொன்னாரு,
கண்ணாறு எனக்கு
கண்ணாரு எனக்கு பொன்னாரு.
ஒன்னத்தா எண்ணி இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேனே, ஒன்னத்தா காணாமத்தான் கண்ணீர் வடிச்சேனே.
என்னங்க வேண்டாங்க.
உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சே மத்தியிலே வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
ஐயோ
வீரத்தில கட்ட பொம்மை ரோசத்திலே உமேதோரின் சூரத்திலடிய ஒரு தேசிங்கு ராஜா.
அம்மா
வீரத்தில கண்ணு
ரோசத்தில உமே தோரே
சூரத்தில நீயும் ஒரு
தங்கம்தான் எனக்கு சிங்கம்தான்,
தங்கந்தான்.
தங்கம்தான் எனக்கு சிங்கம்தான். அந்த கதை இப்போ அட அப்போ ஒரு சொந்த கதை. உன்னத்தா காணாமத்தா சோக கதை. எனக்கு என்னங்க அம்மா, வேண்டாங்க.
கனகவல்லி, அடி பாவி, உனக்கு நான் என்ன துரோகம் செய்து விட்டேன்? என்னை ஏன் எப்படி ஏமாற்றி விட்டாய்? உன்னை கண்ணுக்கு கண்ணாக பார்த்தேன், என் கண்ணில் நீர் வளர்த்து விட்டாய் என்று படுபாவி.
என்னங்க, உங்களை தவிர எந்த ஒரு ஆடவரையும் மனதால் கூட நினைத்ததில்லைங்க.
அப்படி சொல்லாதே, என்னை உன் தாய்க்கு மேல பார்த்தேன்.
எனக்கு
ஆனால் இப்படி சரக்கு சண்டை விட்டாய் படுபாவி. இப்படிப்பட்ட துணிச்சல் உனக்கு எப்படி வந்தது?
வேண்டாங்க.
கனகவல்லி, வந்து விட்டாயா?
பொம்பளை கை தொட்டு அடிக்கிட்டா.